வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை தங்கப்பதுமை. வாங்க கதையை தொடரலாம்.
நாளும் பொழுதுமா மணிவண்ணன் மோகினியோட இடத்திலே தவமா கிடக்க ஆரம்பிச்சிடுறார். ஒரு நாள் சிம்மப்பர் ஒரு பெட்டியோட சித்திரக்கூடத்துக்கு வர்றார். அப்ப மோகினி அதிகாரமா அவரை பார்த்து யார் நீன்னு கேட்க, நீயான்னு பதறி கேட்டுட்டு ஐயோ ஐயோ போச்சு, என்னோட மரியாதையே போச்சு, கௌரவமே போச்சு, இந்தாம்மா தம்பிக்கு இந்த சிம்மப்பர்னா எவ்வளவு மரியாதை தெரியுமான்னு கேட்க, மோகினி நக்கலா சிரிச்சுட்டு எங்க வந்தீங்கன்னு கேக்குறாங்க. அப்படி சொல்லு அப்படின்னு அவரு ரொம்ப பெருமையா சிரிச்சுட்டு, தம்பிய பார்த்து ரெண்டு வார்த்தை கேட்கலான்னு வந்தேன், எங்க செல்வி கிட்ட இல்லாத எந்த அழகை கண்டு இங்க மயங்கி இருக்கான்னு அதோட வாய்னாலே கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்னு அவர் கோவமா சொல்ல, அதுக்கு மோகினி ஐயோ பாவம்னு இலக்காரம் பண்ணிட்டு மணிவண்ணான்னு கூப்பிடுறாங்க. ஏதோ வந்துட்டேன்னு அவசரமா உள்ள இருந்து வெளியே வர்றார் அவர். சிம்மப்பரை பார்த்ததும் கொஞ்சம் தயங்கி தயங்கி வர்றவர் அவசரமா மோகினி பக்கத்துல வந்து நின்னுட்டு சிம்மப்பரை பார்த்து எதுக்கு இங்க வந்தீங்க சிம்மப்பரேன்னு கேட்கிறார் மணிவண்ணன். தம்பி தம்பின்னு சிம்மப்பர் கூப்பிட அவரோட முகத்தை கூட பார்க்கல மணிவண்ணன். அவர் கையில இருந்த பெட்டிய அங்க இருந்த மேடையில வச்சுட்டு, உன்னோட மனைவி இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னான்னு சொல்ல, கொஞ்சம் கூட மான ரோஷமே இல்லாம ஆமா செல்வி கிட்ட கேட்டு இருந்தேன்னு சொல்றார் மணிவண்ணன். மனைவி வேணாம், மாமனார் வேணாம், ஆனா அவங்களோட பணமும் நகையும் மட்டும் வேணுமா?
விட பெரிய வில்லன் இவர்தான்.
உடனே அந்த பெட்டியை ரொம்ப ஆர்வமா மோகினி எடுத்து பாக்குறாங்க. தம்பி, நீ செய்யறது நியாயமா? வீட்டை மறந்து பொஞ்சாதிய மறந்து இப்படி இங்கேயே விழுந்து கிடக்கிறியே, நீ செய்யறது நியாயமானு சொல்லுன்னு அழுகுரல்ல சிம்மப்பர் நியாயம் கேட்கிறார். ஆனா அதுக்கும் எதுவும் பதில் சொல்லாம பேசாம மறந்தையா நிக்கிறார் மணிவண்ணன். அப்ப மோகினிய பார்த்து, அம்மா தாயே, இந்த நகைகளை எல்லாம் நீயே எடுத்துக்கம்மா, என்னோட தம்பியை மட்டும் எங்க கூட அனுப்பிடுன்னு கேட்கிறார் சிம்மப்பர். அப்படியா அப்படின்னு அலட்சியமா மோகினி கேட்டுட்டு அதுல இருந்த ஒரு சிலம்பை எடுத்து மணிவண்ணான்னு மோகினி கூப்பிட, கூப்பிட்டதும் வாழ கொலையிற நாய் மாதிரி, நாய் கூட அதோட எஜமானனுக்கு மட்டும்தான் நன்றி விசுவாசத்தோட இருக்கும். அந்த சிலம்பை அவர் கையில கொடுத்துட்டு அவங்க காலை அங்க இருக்கிற திவான் மேல வச்சு மணிவண்ணனை போட்டு விட சொல்றாங்க. அதை பார்த்ததும் சிம்மப்பருக்கு அதிர்ச்சி தாங்கல. ஒரு செகண்ட் மணிவண்ணன் திகைச்சாலும் அடுத்த செகண்ட் அந்த சிலம்ப அவங்களோட காலுல ரொம்ப ஆசையா போட்டு விடுறார் அவர்.
அதை பார்த்த சிம்மப்பருக்கு கொஞ்சமும் பொறுக்கல. உத்தமையான உன்னோட மனைவியோட சிலம்பை எடுத்து இந்த பொல்லாதவளோட காலுல மாற்றியே உனக்கு கை கூசலையான்னு நாக்க புடுங்கிக்கிற மாதிரி சிம்மப்பர் மணிவண்ணனை கேட்க, மோகினிக்கு அந்த வார்த்தையை கேட்டதும் கோவம் பொங்குது. உறையூரே சிரிக்குதுன்னு அவர் சொல்ல கோவத்தோட காலை கீழே இறக்கிட்டு ரொம்ப வேதனைப்படுற மாதிரி, மணிவண்ணா, உன்னோட கையால போட்டு நீ அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக என்னோட வீட்டுக்கே வந்து உன்னோட உற்றார்கிட்டையும் சொந்தக்காரங்க கிட்டையும் திட்டு வாங்குறதுக்கான ஜென்மம் எடுத்து இருக்கேன்னு மோகினி சொல்ல, மணிவண்ணனும் கோவத்தோட சிம்மப்பர் கிட்ட போய், சிம்மப்பரை, மோகினி கண் கலங்குனா என்னோட மனசு பொறுக்காதுன்னு சொல்ல, அவரை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு, தம்பி, மனுஷனுக்கு சுய புத்தியும் சுய மரியாதையும் வேணும். எது நல்லது எது கெட்டதுங்கிறத பகுத்து பாக்குற அறிவு வேணும்னு மணிவண்ணனுக்கு புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்றார் சிம்மப்பர். உண்மை மணிவண்ணனோட நெஞ்ச சுட, நீங்க ஒண்ணு எனக்கு சொல்ல வேண்டியது இல்லைன்னு மணிவண்ணன் சொல்ல, சொல்லுவேன் அப்படின்னு அவரும் விடாம சொல்ல, போ வெளியேன்னு மரியாதை இல்லாம அவரையே சொல்லிடுறார் மணிவண்ணன். ஆனாலும் சிம்மப்பர் அங்க இருந்து போகாம, இந்த உசுர் போனாலும் போகுமே தவிர இந்த சிம்மப்பன் போக மாட்டான்னு சொல்ல, மரியாதையா போறீங்களா இல்லையான்னு மணிவண்ணன் மிரட்ட, என்ன முறைக்கிற, பாவம் அந்த செல்விக்காக நான் பாக்குறேன், இல்லைன்னா இந்த மோகினியோட கன்னத்துல 2 போடு போட்டுட்டு உன்னோட காதை பிடிச்சு திரு திருன்னு இழுத்துட்டு போய் இருப்பேன்னு அவர் சொல்ல, மணிவண்ணனுக்கு கோவம் தலைக்கேற மேஜையில இருந்த கோப்பையில இருந்த பாலை தூக்கி சிம்மப்பரோட முகத்துல வீசிடுறார் மணிவண்ணன். அதை பார்த்து கெக்கே புக்கேன்னு சிரிக்கிறாங்க மோகினி. பாவம் அந்த நல்ல மனுஷன் சிம்மப்பருக்கு அழுகியே வந்துடுது. பாலையா கொட்டுற தம்பி, நல்லது சொல்ல வந்ததுக்கு இந்த பால்வடியும் முகம் தந்த பரிசா, யோசி யோசின்னு மன வேதனைப்பட்டுட்டு அங்க இருந்து போயிடுறார் சிம்மப்பர். சிம்மப்பர் போனதும் கலங்கி நிக்கிற மணிவண்ணனை மோகினி கூப்பிட அடுத்த செகண்டே எல்லாத்தையும் மறந்து அவங்க கிட்ட ஓடுறார் மணிவண்ணன். இந்த வேதனையிலே சிம்மப்பர் போய் சேர்ந்துடுறார். வீரப்பனுக்கும் சொக்கிக்கும் கல்யாணம் ஆகிடுது. மணிவண்ணனோட போக்கு பிடிக்காம பணம் சம்பாதிச்சு தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அந்த உறையூரை விட்டு வேற இடத்துக்கு பொழப்ப தேடி வீரப்பனும் சொக்கியும் போயிடுறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. ஆனாலும் மோகினி மணிவண்ணனை அவங்கள நெருங்க விடாமலே வச்சிருக்காங்க. மாயா மோகினியோட காலில விழுந்து கிடந்தபடி, மோகினி உன்னை என்னோட உயிருக்கு மேல காதலிக்கிறேன், என்னை ஏத்துக்க மாட்டியான்னு அவர் கெஞ்ச, அதுக்கு மோகினி சிரிச்சுட்டு, நானும் கபாலபுரி யுத்த தேவதையோட ராஜ நர்த்தகி, என்ன அடைய விரும்புறவன் இந்த சூதாட்டத்துல என்ன ஜெயிக்கணும்னு சொல்றாங்க. உடனே மணிவண்ணன், என்னோட வீடு வாசல் சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டேன், இனி பந்தயத்துல பணயம் வைக்க என்கிட்ட என்ன இருக்குன்னு அவர் கேட்க, அதுக்கு கொஞ்சம் கூட தாமதிக்காம, ஏன் உன்னோட உயிரும் உடலும் உன்னோட சொத்து தானே, அதை பணயமா வைக்கலாமேன்னு அவங்க சொல்லிட்டு அவங்க கைதட்ட ஒரு பணிப்பெண் ஒரு தட்டுல ஒரு சாசனத்தோட மோகினி கிட்ட வந்து அதை வச்சுட்டு போயிடுறாங்க. மணிவண்ணனை பார்த்து, இந்த ஆட்டத்துல நீ தோத்துட்டீன்னா இந்த சாசனத்துல நீ கையொப்பம் இடணும்னு அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவசரமா உன்னோட காதலுக்காக எது வேணும்னாலும் செய்யற மோகினின்னு சொல்றார் மணிவண்ணன். சரின்னு பகடைக்காயை எடுத்துட்டு பகடை என்ன வேணும்னு மோகினி கேட்க மணிவண்ணன் 6ன்னு சொல்றார். அவங்க காயை உருட்ட கரெக்டா 6 விழுந்துடுது. அதை பார்த்ததும் மணிவண்ணனுக்கு பயங்கர அதிர்ச்சி. சிரிச்சுட்டே தோத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த சாசனத்தை நீட்ட படிச்சு கூட பார்க்காம அவர் கையெழுத்து போட போறார். படிச்சு பார்க்காமலே கையெழுத்து போடுறேன்னு மோகினி கேட்க அலட்சியமா எதுவா இருந்தா என்ன மோகினின்னு மணிவண்ணன் சொல்றார். அதுக்கு மோகினி, இதுக்கு அப்புறம் நீ எங்களோட யுத்த தேவதைக்கு அடிமைன்னு மோகினி சொல்ல, மணிவண்ணன் அவங்கள பார்த்து, மோகினி உன்னோட அன்புக்காக இன்னைக்கு இல்ல நான் என்னைக்கோ அடிமையாகிட்டேன். உடை தெரிய முடியாத பொன் விலங்கால என்னோட உள்ளம் உன்கிட்ட கட்டுப்பட்டு கிடக்கிறது உனக்கு புரியலையா? என்னோட உடல்ல ஒட்டிக்கிட்டு இருக்கிற என்னோட உயிரே நீதான் மோகினி. நீ என்னை ஏத்துக்கலைன்னா உன்னோட காலடியிலே என் உயிரை விட்டுடுவேன், இது உறுதின்னு ரொம்ப வேதனையோட சொல்லி அழுகிறார் மணிவண்ணன். இதையெல்லாம் கேட்டதும் மோகினியோட மனசும் இலக ஆரம்பிச்சிடுது. உன்னோட அன்புக்கு முன்னால நானும் குழந்தையாகிட்டேன், என்ன மீறி என்னோட உள்ளத்தை உன்கிட்ட பறி கொடுத்துட்டேன்னு அவங்களும் தன்னோட காதலை சொல்றாங்க. ஒரு புறம் கணவனை பிரிஞ்சு இருக்கிற செல்வி மணிவண்ணன் கொடுத்த அந்த கிளியை வச்சு தன்னோட வேதனைய பாட்டா பாடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு புறம் மணிவண்ணனும் மோகினியும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஜாலியா இருக்காங்க.
அப்போ ஒரு நாள் மோகினியை சந்திக்க வில்லவன் வர்றார். இதுக்கப்புறம் கதை எப்படி போகும்? தான் உண்மையிலேயே அடிமை ஆகிட்டோங்கிறத கூட தெரியாம இருக்கிற மணிவண்ணனுக்கு எப்பதான் புத்தி வரும்? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.